மழை காலத்துல போய் உழ முடியாது. என்ன ஆகும்? எல்லாம் சகதியால் ஆயிரும். உழுதா அதுல உழ முடியுமா? உழ முடியாது. மழை காலத்துல உழ முடியாது. உழுது நட்ட பிறகு என்ன வரணும்? மழை வரணும். அதே மாதிரிதான் ஆண்டவரும் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை அனுமதிக்கிறார். அது நிரந்தரமானதல்ல, அதுவும் கடந்து போகும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காலங்கள் வரும்போது அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை எப்படி மேற்கொள்ள வேண்டும், அதை பற்றிய வேத வசனங்கள் என்ன என்பதை நாம் அறிந்திருந்து என்ன செய்ய வேண்டும்? இது கர்த்தர் அனுமதித்தது. அல்லேலூயா. இது கர்த்தர் ஒரு பாடு கர்த்தர் அனுமதித்தது, ஒரு உபத்திரவம் கர்த்தர் அனுமதித்தது. சில வேளைகளில் பலவீனங்கள் அதுவும் கர்த்தர் அனுமதித்தது தான். பலவீனங்களே இல்லாமல் பலசாலியா இருப்பான் என்றால் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. பலவீனங்களும் வாழ்க்கையில வரத்தான் செய்யும். அந்த பலவீனங்களும் மாறி மீண்டும் நாம் பலனடைவோம். அல்லேலூயா. பலவீனங்களிலே நாம் இருந்து பலவீனங்களிலே மடிந்து போவதில்லை. அந்த பலவீனங்களிலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார் என்று சொல்லி இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே ஒவ்வொரு சூழ்நிலைமையிலும் நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை குறித்த வேத வசனம் என்ன? அதை முதல்ல நாம் பார்க்கிறது பாடுகள். எல்லாருக்கும் பாடு இருக்கு. பாடு இல்லாத மனுஷன் உலகத்துல இல்லவே இல்லை. எந்த மனுஷனுக்கும் உலகத்திலே பாடுகள் உண்டு. ஆனால் அந்த பாடுகள் வரும்போது நம்முடைய மனதிலே தேவனுடைய வார்த்தை வர வேண்டும்.